ஜல்ஜீவன் திட்டத்தில் ஏகப்பட்ட முறைகேடுகள். இந்த முறைகேடுகள் இருக்கின்ற காரணத்தால இதை சரி பண்ணி சரியாக ஆய்விற்கு பின்பாக மத்திய அரசு நிதி கொடுக்க வேண்டும் என நினைக்கிறது. ஆனா ஜல்ஜீவனுக்கு நிதி கொடுக்கல. அடுத்தபடியாக தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களுக்கு நிதி கொடுக்கல. ஏன் கொடுக்கல? திரு நிதின் கட்கரி அவர்கள் கன்னியாகுமரியில குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலை திட்டத்திற்கு அங்கு மண் எடுப்பதற்கு அந்த ஒப்பந்ததாரருக்கு அங்க வாய்ப்பில்லை, அவருக்கு ஒத்துழைப்பில்லை என்கின்ற காரணத்தால ஒப்பந்ததாரர் நான் வேலையை செய்ய மாட்டேன்னு போயிட்டார். இதெல்லாம் இருக்கக்கூடிய பிராக்டிக்கல் இஷ்யூஸ். ஆனா இங்க என்ன பண்றாங்க? தங்களோட தவறுகளை மறைப்பதற்கு, தங்களோட லஞ்ச லாவண்யங்களை மறைப்பதற்கு உடனே மோடி கவர்மெண்ட் பணம் கொடுக்கல. அதே போல ரயில்வே திட்டங்கள், அவர் ஒரு இன்னைக்கு என்ன பண்ணிருக்காருன்னா முழுக்க முழுக்க தமிழ்நாடு யூபி, தமிழ்நாடு யூபி.
வணக்கம் நண்பர்களே. இப்போ வானதி சீனிவாசன் அக்கா பேசினாங்க இல்லையா, குற்றச்சாட்டு மேல குற்றச்சாட்டு திமுக மேல எடுத்து வச்சாங்க. இத பார்த்துட்டு நம்ம தம்பி ஒருத்தர் வந்து என்கிட்ட கேள்வி கேட்கிறாரு, என்னக்கா திமுக அரசாங்கம் ஜல்ஜீவன் திட்டத்துல, அதாவது தண்ணிக்கு கொடுக்கக்கூடிய நிதியில கூட முறைகேடு பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க, அதனாலதான் நிதியை கொடுக்காம நிறுத்தி வச்சுட்டாங்களாம். அது மட்டும் இல்ல, இந்த நெடுஞ்சாலைகளுக்கு ரயில்வே போன்ற திட்டங்களுக்கெல்லாம் சரியாக நிலம் கையகப்படுத்த கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கான்ட்ராக்டருக்கெல்லாம் சரியா நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதனால வேலையை எடுத்து செய்ய முன் வர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அக்கா சொல்றாங்களே, என்னக்கா திமுக அரசாங்கம் இப்படி எல்லாம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தம்பி ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டான். நான் சொன்னேன், மகிழ்ச்சிப்பா, சந்தோஷப்படு, பரவாயில்ல, பிஜேபி அரசாங்கம் இந்த மாதிரிலாம் நம்ம மேல குற்றச்சாட்டு சொன்னதோட விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியா இருப்பா, ஏப்பா அதையப்பா ஒரு குறையா வந்து சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு தம்பிகிட்ட கேட்டேன். அவ ரொம்ப ஆச்சரியமா கேட்கறான், என்னக்கா மகிழ்ச்சின்னு சொல்றீங்க, உங்க அரசாங்கத்து மேல குறை சொல்றாங்க, நீங்க வந்து மகிழ்ச்சின்னு சொல்றீங்க என்று சொல்லி ரொம்ப ஆச்சரியமா கேட்டான். ஆமாப்பா, ஊழல் நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க ஒன்றிய அரசாங்கம்? வழக்கமா மோடி அரசு என்ன பண்ணும், இடியை அனுப்பி ஊழல் நடக்காத போது இடியை அனுப்பி எதிர் திமுக அரசாங்கத்து மேல பழிய சொல்லி ஊழல் நடந்துருச்சுன்னு சொல்லி பழிய சொல்லி உள்ள வைப்பாங்க, சிறையில தள்ளுவாங்க. இதுல இவங்க வந்து ஊழல் நடந்துருச்சுன்னு சொல்றாங்க, முறைகேடு நடந்துருக்குன்னு சொல்றாங்க, ரைடு விடாம இருக்கிறாங்களேன்ட்டு நம்ம மகிழ்ச்சி தானே படையணும், இதுல என்னப்பா வருத்தப்படுறதுக்கு என்னப்பா இருக்கு அப்படின்னு சொன்னேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுதான் நம்ம அவங்களுக்கு சொல்ல வேண்டியது. இப்போ அவங்க உண்மையிலேயே இவ்வளவு நாளா வந்து நடக்காத தப்புக்கு, அதாவது இந்த டாஸ்மாக்கு அந்த முறைகேடுல அது ஏதோ அதுல நிர்வாக முறைகேடு இருக்கு, ஊழல் நடந்துருச்சுன்ட்டு கேஸ் சென்ற அதிமுக ஆட்சியில போட்டாங்க. அதை வந்து நம்ம மாநில அரசாங்கம் எடுத்து அந்த வழக்கை நடத்திட்டு இருக்காங்க, விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அதுல உள்ள பூந்து இடியை அனுப்பிவிட்டு இத்தனாயிரம் கோடி முறைகேடு, முறைகேடே இல்லாம சும்மா நச்சுக்கு ஒரு நம்பரை சொல்லி இத்தனாயிரம் கோடி முறைகேடு அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கத்தின் மேல ஒரு கெட்ட பேர் உண்டு பண்ணதை நம்ம பார்த்தோம். இதை இத்தா சாக்குன்ட்டு எதிர்கட்சிகள்லாம் ஊதி பெருசாக்கி பூதாகரமாக்கிட்டு இருந்தாங்க. அது உச்ச நீதிமன்றத்துக்கு போனோம்னா, நீதிமன்றத்துக்கு போனோம்னா இந்த வழக்கை இடியே இந்த இதுல இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் நேற்று 2 நாளைக்கு முன்னாடி கூட கேட்டாங்க, மாநில அரசு உரிமையில நீங்க ஏன் தலையிடுறீங்க, அவங்க தான் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்கல்ல, நீங்க சந்தேகப்பட்டுட்டாலே நீங்க போய் கேட்டுருவீங்களா, நீங்க போய் தலையிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் போட்டு வச்சதை நேற்று கூட பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒன்றிய அரசாங்கம் இப்ப வந்து முறைகேடு பண்ணிட்டாங்கன்னு நிதியை மட்டும் நிறுத்தி வச்சாங்களாம். நிதி கொடுக்காததுக்கு எப்ப எங்கெங்கெல்லாம் காரணம் தேடி கண்டுபிடிச்சி நொண்டி காரணங்களை சொல்றாங்களா பாத்தீங்களா? இப்படியெல்லாம் நொண்டி காரணம் சொல்லி வானதி சீனிவாசன் வந்து ரொம்ப நேர்மையானவங்களை போலவும் உண்மையானவங்களை போலவும் வந்து இங்க வந்து கதை அளந்து விட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த கதையெல்லாம் நம்ம நம்புவோன்ட்டு அது இருக்கட்டும். இந்த கேள்வி ஏன் உங்களுக்கு இந்த பதில் வந்ததுன்னா, இன்னைக்கு நம்ம மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் வந்து அவங்களுடைய முகத்திரையை, ஒன்றிய அரசு அவங்களோட முகத்திரைய சட்டமன்றத்துல டார்டாரா கிழிச்சு போட்டாரு. என்ன நடந்ததுன்னா, 10 கேள்விகளை நான் ஒன்றிய அரசாங்கத்துக்கு வைக்கிறேன்னு சொல்லிட்டு 10 கேள்விகளை வச்சாரு. அதுக்குதான் அக்கா வந்து இந்த ஒரு பதில சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அந்த 10 கேள்வின்னா, ஜிஎஸ்டி திருத்தம் ஏன் மாநில அரசை கேட்காம அவங்களுடைய ஆலோசனை இல்லாம ஜிஎஸ்டி திருத்தம் பண்ணீங்க ஒண்ணு. ரெண்டாவது வந்து கட்டாய இந்தி திணிப்பை எதற்காக தமிழ்நாடு அரசு மீது திணிக்கிறீங்க, ஏன் இந்த பாரபட்சம்னு சொல்லி கேக்குறாரு. மூணாவது, ஊபி, குஜராத், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களுக்கு மட்டும் சாலை திட்டங்களை கொடுக்குறீங்களே, ஏன் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலன்னு சொல்லி கேட்கிறாரு. நாலாவது வந்து புதிய ரயில்வே திட்டங்களுக்கு நிதி பகிர்வுல தென்னகத்திற்கு மட்டும் ஏன் பாரபட்சம் காட்டுறீங்க, ஏன் வேற்றுமையை காட்டுறீங்க, ஏன் தமிழகத்துக்கு நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அஞ்சாவதா வந்து மதுரை, கோயம்புத்தூர் வானதி சீனிவாச தொகுதிக்கு சேர்த்து தான் கேட்கிறாரு. மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஏன் இன்னும் அனுமதியே கொடுக்காம இருக்காங்க, இதுக்கெல்லாம் நிதி இல்ல, இதுக்கு வந்து அனுமதி இன்னும் கொடுக்காம இருக்காங்க, நிதி கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்புறம் தமிழ்நாடு நிதியில் கட்டிய வீடுகள் ஃபண்டு வந்து தமிழ்நாடு கொடுக்குது, அப்ப தமிழ்நாடு அரசு பேரு தானே வைக்கணும், இதுக்கு எதுக்கு பிரதமர் வீடு கட்டும் திட்டம்னு பேர் வச்சிருக்கிறீங்க, உங்க நிதியே இல்ல, எதுக்கு பேர் வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அதை கேட்கறாங்க. இன்னும் மிக முக்கியமானது என்னன்னாக்கா, கிராமப்புற பெண்களின் வாழ்வாதாரமான 100 நாள் வேலை திட்டத்துல 975 கோடி ஏன் இன்னும் நிதி விடுவிக்காம இருக்கிறீங்க? அந்த பெண்களோட வாழ்வாதாரமே அதுதான். ஏன் வேலையை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு சம்பளத்தை கொடுக்காம வச்சுட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. அடுத்தது வந்து ஓய்வூதிய திட்டத்துக்கு ஒன்றிய அரசாங்கம் 200 ரூபாய் தருது, மாநில அரசாங்கம் 1200 ரூபாய் கொடுக்குது. இதுக்கு மட்டும் பெயர் மட்டும் எதுக்காக புரியாத மொழியில பெயர் வைக்கிறீங்க? பணம்லாம் ஒன்றிய மாநில அரசாங்கம் தான் கொடுக்குது, பெயர் மட்டும் எதுக்கு புரியாத மொழியில வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குது. அப்புறம் கேட்கிறாரு, ஜல்ஜீவன் திட்டத்துக்கு 3709 கோடி ஏன் இன்னும் வழங்காம இருக்கிறீங்க? அதாவது தண்ணி கொடுக்கறதுக்கு, தண்ணிக்கு கூட நிதி கொடுக்காம இருக்காங்க. அப்புறம் நாட்டின் மக்கள் தொகை வந்து நீங்க மக்கள் தொகை அடிப்படையில நிதி கொடுக்கறதா இருந்தா கூட நாட்டின் மக்கள் தொகை வந்து 6%. ஆனா நீங்க நிதி எவ்வளவு கொடுக்குறீங்கன்னா 4% தான் கொடுக்குறீங்க. அந்த மக்கள் தொகை அடிப்படையில கூட நிதி கொடுக்காம இருக்கிறீங்களே ஏன் என்று சொல்லி இந்த 10 கேள்விகளை முன் வச்சாங்க. அதுக்கு தான் வானதி சீனிவாசன் வந்து வெளியில வந்து ரொம்ப நேர்மையானவங்க போல நிருபர்கள்ட்ட இந்த பதில சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேக்குறேன்னாக்க, இப்ப நீங்க வந்து முறைகேடு நடந்துருச்சுன்னு சொல்றீங்க, அப்ப நீங்க ரைடு விட்டு வழக்கம் போல உங்க வேலையை காட்டுவீங்களா? அந்த மாதிரி காட்டலாம்ல, எதுக்காக நிதியை நிறுத்தி வச்சீங்க? இப்படி எல்லா திட்டத்துக்கும் நிதியை நிறுத்தி வச்சிட்டு இருக்கிறீங்க. கல்விக்கு மட்டும் மொத்தம் 4000 கோடி தர வேணும். அந்த 4000 கோடி தர வேண்டிய இடத்துல 450 கோடி தான் கொடுத்துருக்காங்க. அதே போலதான் இதையெல்லாம் கேட்டோமா என்ன சொல்றாங்க அவங்கன்னா, நீங்க ஏன் அடிக்கடி போயிட்டு உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்களுக்கெல்லாம் அதிகமா நிதி பகிர்வு கொடுக்குறாங்க, பங்கீடு கொடுக்குறாங்க. 19,978 கோடி உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் குஜராத்துக்கு அதிகம், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களுக்கெல்லாம், பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கெல்லாம் அதிகமா கொடுக்குறாங்க. தமிழ்நாடு வந்து ஆண்டுக்கு 7 லட்சம் கோடி, ஆண்டுக்குள்ள மொத்தமா 10 ஆண்டுக்குள்ள 7 லட்சம் கோடி வரி கொடுத்துருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு திருப்பி கொடுக்கப்பட்ட நிதி எவ்வளவுன்னா 2.5 லட்சம் கோடி தான் கொடுத்துருக்காங்க. எங்க பணத்தை வாங்கிக்கிட்டு நாங்க கட்டண வரி எங்களுக்கு கொடுத்தா போதுமே, எதுக்கு அதை கூட கொடுக்காம நீங்க வந்துட்டு இந்த மாதிரி பாரபட்சம் காட்டுறீங்க அப்படின்றதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்க, வானதி சீனிவாசன் என்ன பதில் சொல்றாங்கன்னா, நீங்க ஆவுன்னா எதுக்கு உத்தரப்பிரதேசம், குஜராத், மகாராஷ்டிரான்னு போறீங்க? இது தமிழ்நாடு வந்து வளர்ந்த மாநிலம், அது வந்து இன்னும் வளர்ச்சி அடையாத மாநிலம், அதுக்காக அதனால அங்க வந்து அதிக நிதி கொடுக்க வேண்டியதா இருக்கு.
அப்படின்னு சொல்லிட்டு காரணம் சொல்றாங்க. நம்ம என்ன கேக்குறோம்னா, வளர்ச்சி அதாவது மாநிலங்கள் பெரிய மாநிலமா இருக்குது, ரெண்டாவது மக்கள் தொகை அடர்த்தி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ நீங்க எங்க மாநில வளர்ச்சி அடையறதுக்காக தான் நாங்க நிதி கட்டுறோம், எங்க நிதியை எடுத்து நீங்க ஏன் அவங்களுக்கு கொடுக்குறீங்கன்ட்டு தான் நம்ம கேட்கறது. நாங்க கட்டுற நிதியை எங்களுக்கே கொடுங்க, ஏன் அவங்களுக்கு எதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு தான் நம்ம கேக்குறோம். ஒரு விஷயம் ஒத்துக்கிட்டாங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு தான் அதிகமா கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. இன்னொரு இதையும் சொன்னாங்க, கடந்த 50 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியை உடனே அவங்க வந்து சரியா செயல்படுத்தாததுனால வளர்ச்சி அடையாம இருக்கு அப்படின்னாங்க. ஒன்றிய அரசாங்கம் இப்ப முறையா ஆட்சி அமைச்சு அவங்க ஆண்டுட்டு இருக்காங்க. அப்போ உங்க நிதியை கொடுத்து நீங்க வந்து உங்க வளர்ச்சி திட்டத்தை உங்க மாநிலத்துக்கு செயல்படுத்த வேண்டியது தானே, எதுக்காக எங்க நிதியை கொடுத்து நீங்க வந்து செயல்படுத்துறீங்க? உடனே இது வளர்ந்த மாநிலன்றாங்க. வளர்ந்த மாநிலம்னா கொடுக்க முட்டுணுமா? இப்போ மக்கள் தொகை கட்டுப்பாடு அந்த திட்டத்தை முழுசா செயல்படுத்துனது தமிழ்நாடு. 1984 இந்திரா காந்தி அம்மா கொண்டுட்டு வந்தப்ப அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை முழுசா செயல்படுத்தி இன்னைக்கு நம்ம வந்து வளர்ச்சி அடைந்த மாநிலமாக இருக்குது. மக்கள் குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை சரியா செயல்படுத்தினாங்கன்றதுக்காக வேண்டி அதுக்கு வந்து பரிசு தான் கொடுக்கணும், ஊக்கப்படுத்தணும், பாராட்டணும். அதை விட்டுட்டு நாங்க மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி வரை மறுவரை பண்றோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அதிக தொகுதிகளும் நமக்கு வந்து குறைவான தொகுதி, அந்த மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அது இன்னும் செயல்பாட்டுக்கு வரல. இப்ப அதையே காரணம் காட்டி நீங்க நாங்க மக்கள் தொகை அடிப்படையில நிலப்பரப்பு அடிப்படையில நாங்க வந்து நிதி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு 6% இருக்குதுன்றாங்க. அந்த 6% மக்கள் தொகை இருக்குது நம்ம தமிழ்நாட்டுல. அந்த 6% நிதியாவது கொடுக்கணும்ல, ஏன் அதையும் கொடுக்கல? நீங்க இன்னும் எத்தனை வருஷத்துக்கு வந்து காங்கிரஸ் மேலேயே பழகி போட்டுட்டு இருப்பீங்க? 15 வருஷமா வந்து பிஜேபி தானே ஆட்சி ஆண்டுட்டு இருக்குது, இன்னும் எதுக்கு போன கதையை பேசிட்டு இருக்கணும் நீங்க? அப்போ திமுக அரசாங்கம் இங்க திராவிட கட்சி திமுக கட்சி இங்க வளர்ச்சி திட்டங்களை மிக சரியா செயல்படுத்திட்டு இருக்கு அப்படிங்கறத வானதி சீனிவாசனே ஒத்துக்கிட்டாங்க. வானதி சீனிவாசன் ஒன்றும் பெரிய நிபுணர்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்றிய அரசாங்கத்தோட புள்ளி விவரங்கள் படி எல்லாத்துலயுமே இன்னைக்கு வந்து வளர்ச்சியில தமிழ்நாடு முன்னிலையில இருக்கு. கடந்த மாதம் கூட அந்த ஸ்டாட்டிஸ்டிக் 11.2 டபுள் டிஜிட் இலக்கை நாம அடைஞ்சதுக்கான அந்த புள்ளி விவரத்தை ஒன்றிய அரசாங்கம் வெளியிட்டது. இப்படிதான் அந்த தம்பி வந்து என்னை கேள்வி கேட்டு, அப்போ புரியாத மக்களுக்கு பொய் பொய்யா சொல்லி இந்த மாதிரி பொய்யான அறிக்கையை கொடுத்துட்டு போயிடலான்றது தான் பிஜேபி அரசாங்கத்தோட வேலையா இருக்கு. இப்ப இவங்க தான் பிஜேபி வந்து பொய் சொல்லி தமிழகத்தை வஞ்சிச்சுக்கிட்டு இருக்காங்க, சரி. ஆனா இந்த எதிர்கட்சி தலைவர் இபிஎஸ் இருக்காருல்ல, அவரே வந்து ஒக்கி புயலின் போது 2017 வந்து ஒக்கி புயலின் போது நாங்க கேட்டது வந்து இவ்வளவு கேட்டோம், 23 லட்சமே நம்ம கோடி கேட்டிருக்காங்க நிதி. ஆனா அவங்க கொடுத்தது வந்து வெறும் 200 கோடின்னு நினைக்கிறேன். ஒன்றிய அரசாங்கம் கொடுத்தது ரொம்ப குறைவா கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவராக இருந்த எடப்பாடி பழனிசாமியை அப்ப வந்து அறிக்கை விட்டாரு. அதே அப்போ அன்றைய எதிர்கட்சி தலைவர், அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி முதல்வர், நம்ம எதிர்கட்சி தலைவராக இருந்த தளபதி நம்ம தலைவர் அவர்கள் அன்னைக்கே இதை கண்டிச்சு அறிக்கை விட்டார். நீங்க மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிதியை முறையா கொடுக்கணும், இது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதினாரு, அறிக்கையும் விட்டாரு. ஒரு எதிர்கட்சி மாநில உரிமை என்பது, மாநில நிதி பகிர்வு என்பது அப்படிதான் நம்ம மாநிலத்துக்கு எது நன்மையோ அதைத்தான் பேசணும். இதே எடப்பாடி பழனிசாமி 2024 பார்லிமெண்ட் தேர்தலின் போது காங்கிரஸ் வந்தாலும் நிதி கொடுக்க மாட்டேங்குது, பிஜேபி வந்தாலும் நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா பத்தொன்பது ரூபா ரெண்டு பேர்த்தையும் ஒரே கணக்கு வச்சு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு என்ன பேட்டி கொடுக்குறாருன்னு பார்த்தாக்க, ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசுக்கு நிதி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, இவங்க தான் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க என்று சொல்லி இவங்க கூட்டணி வச்சுட்டாங்க என்பதற்காக அப்படியே பொய்யான தகவலை சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே புள்ளி விவரங்கள் தான் அடிப்படை. இப்போ இத்தனை நிதி கொடுக்கலன்னு சொல்றாங்க, வானதி சீனிவாசனே ஒத்துக்கிட்டாங்க, நீங்க வந்து முறைகேடு பண்ணிட்டீங்க, நிலம் ஒதுக்கீட்டை கொடுக்கல, கான்ட்ராக்டுக்காரங்களுக்கு நிதி கொடுக்க மாட்டேன்றீங்க, அதனால எடுக்கல, இப்படி நிதி கொடுக்கல அப்படிங்கிறத வானதி சீனிவாசன் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இவர் வந்து பிஜேபி வாயா, வாடகை வாயா இருந்து இவர் வந்து அவங்களுக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு நிற்கிறார். இன்னொன்னு, நெடுஞ்சாலை திட்டங்கள் உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்களுக்கு சாலை திட்டங்கள் போகும்போது 6 திட்டங்கள் கொண்டுட்டு போயிருக்கிறீங்க, அதுல ஏன் ஒண்ணு கூட தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு நம்ம நிதியமைச்சர் கேட்கிறாரு. அதுக்கு இந்த அம்மா பதில் சொல்றாங்க, நீங்க வந்துட்டு எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த நெடுஞ்சாலை திட்டம் வேணான்னு போராடினீங்க தானே, நீங்களே சொல்லிட்டு இப்ப வந்து எப்படி எல்லாம் பொய் பேசி ஏமாத்திட்டு இருக்கிறீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா கேக்குது. அதாவது எதிர்கட்சியா இருக்கும்போது 8 வழி சாலை திட்டம்னு ஒண்ணு கொண்டுட்டு வந்தாங்க. நம்ம பார்வையாளர்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். சென்னை டு சேலம்ட்டு 8 வழி சாலை திட்டம். அப்போ வயல்வெளிகள், கனிம வளங்கள் எல்லாமே வந்து பறிப்போகுது, அதெல்லாம் பாதிக்கப்படுது என்பதற்காக வேண்டாம்னு சொல்லி மக்களோட கோரிக்கை, அது வந்து மக்களோட எதிர்ப்பு, மக்களே வேணான்னு சொல்லும்போது அப்போ அதனால பாதிப்பு வருதுன்னு போது நம்ம வேணான்னு தான் சொல்லுவோம்.
அப்போ வேணான்னு சொல்லி எங்களுக்கு இந்த இடத்துல எந்த சாலை வேணும் போடணும் என்னன்னு அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். எங்களுக்கு இந்த வழியில சாலை வேணும்னு அரசாங்கம் எங்க கேக்குதே அங்க கொடுக்கறத விட்டுட்டு நீங்க எப்பயோ ஆதாம் ஏவாள் காலத்துல வந்து போராட்டம் பண்ணதை இப்ப காரணம் காட்டி அதனால நாங்க கொடுக்கலன்னு எந்தெந்த நொண்டி காரணம்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எடப்பாடி பழனிசாமி அவங்களுக்கு ஜிங் சக்கம் போட்டுக்கிட்டு கூல கும்பிடு போட்டுக்கிட்டு ஜிங் சக்கம் போடுறாரு. இது எந்த விதத்துல நியாயம்? அதைத்தான் அந்த தம்பி கிட்ட சொன்னேன், ஏப்பா இது தான்பா உண்மை நிலவரம், இது தான்பா, இவங்க எல்லாம் பொய் பொய்யா பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த தம்பிகிட்ட சொன்னேன். ஓ அப்படியாக்கா, சரிக்கா, அதான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பி சொன்னது. சரி, இப்போ நீங்களும் வந்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு வானதி சீனிவாசனுக்கு உங்களுடைய பதிலையும் நீங்க சொல்லிடுங்க. நன்றி, வணக்கம்.